நல்ல செய்தி இனிமையாக கிடைக்க உங்களுக்கு வாய்ப்புகள் காலையிலேயே இருக்கு. எனவே இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய உங்களது காரியங்கள் அனைத்தையும் நீங்கள் வெற்றிகரமாக இன்றைய தினத்தை செய்து வெற்றிகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள வாய்ப்பு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மனதளவில் கூட யாருக்கும் துன்பமே நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் இன்றைய தினம் முதல் நீடூழி வாழ ஓங்க புகழ் பெற்று சிறந்த செல்வம் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று சிறப்புடன் வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் ஒரு ஸ்பெஷலான தினமாக திருமண நாள் மற்றும் பிறந்த நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க. வளர்புறை சுபமுகூர்த்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்துள்ளாருங்க. மேலும் சுக்கிரன் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு சூப்பரான கிரக அமைப்புகள் இன்றைய தினம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இரண்டாம் இடத்திற்குரிய செவ்வாய் குருவுடன் சேர்க்கை பெற்றுள்ளது ஒரு சிறந்த கிரக அமைப்பாக கருதப்படுது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகுந்த மனமகிழ்ச்சியில் தரக்கூடிய நல்ல செய்திகள் காலையிலேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது நோய்கள் வந்து உங்களது உடலை வந்து வருத்தி கொண்டிருந்தா இப்போ வந்து உங்களுக்கு ஏற்பட்ட நோய்கள் எல்லாமே பூர்ணமாக குணமடையக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பறதுனால உங்களது ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான முயற்சிகளும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருவதாக திருமண தேதி குறிக்கக்கூடியதாக அமையும் என்பதால் நீங்கள் தாராளமாக திருமண முயற்சிகளை முடக்கிவிடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகளை கொடுத்து உங்களை மகிழ்விக்க உங்களது நண்பர்கள் காத்தி காத்திருக்கிறார்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே யாருடைய உதவியும் இல்லாமல் பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது நேச்சுரலான நகைச்சுவை உணர்வு காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு உங்களை சுற்றியுள்ள சூழ்நிலையை பிரகாசமாக நீங்கள் வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்க முடியும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் உணர்வு ரீதியாக யாரையும் பிளாக்மெயில் பண்றதை தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களது பொருளாதாரம் மிகச்சிறப்பான வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவுகள் மற்றும் உங்களது செல்வ நிலை உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு மனமகிழ்ச்சி இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியுடன் குதூகலமான ஒரு இல்வாழ்க்கையுடன் அமைய வாழ் இன்றைய தினம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு காரியங்களை வெற்றி பெறுவதற்கு அது கண்டிப்பாக உதவும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள் கூட சொல்லலாம். இன்றைய தினம் நீங்கள் முயற்சிகள் செய்தால் உங்களது காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களால் நிறைவேற்ற முடியுங்கிற மாதிரி வாக்குறுதிகளை மட்டும் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். யோசிச்சு வாக்குறுதிகளை கொடுங்க. உங்களால் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை யாருக்கும் தர வேணாங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னா நீங்கள் எப்பயுமே வந்து சமுதாயத்தில் வந்து ஒற்றி ஒன்றி இருக்கணும். சமுதாயத்தை விட்டு விலகி இருக்கக்கூடாது. அதை மனசுல வச்சுக்கோங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக நீங்கள் சில சிக்கல்களில் மாட்டிக்கொள்ள வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எனவே அது இன்றைய தினம் உங்களுக்கு ஆனந்தத்தை தரும். கண்டிப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்குது. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது தொழில் புரியவர்களுக்கு இன்றைய தினம் வருமானம் அதிகரிக்கும். பொருளாதாரம் சிறப்பாக கைகூட சிறப்பாக அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையில் அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களது சந்தோஷம் தரக்கூடிய வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் உங்களுக்கு இன்றைய தினம் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நண்பர்களே, நம்ம Thulam today rasi palan சேனலை இப்போ நீங்கள் தான் புதியவராக பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே நம்ம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி கிடைக்கும். தினசரி நம்ம இந்த வீடியோவை நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இன்றைய தினத்துக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களது காரியங்களில் இருந்து வந்திருந்த தடை தாமதங்கள் எல்லாம் குறையும். உங்களது காரியங்களுக்கு வெற்றிகள் பெற தேவையான அனைத்து உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் அமையுங்க. குறி குறிப்பாக அரசு தொடர்பான பணிகள்ல உங்களுக்கு இன்றைய தினம் வெற்றிகள் அதிகம். எதிர்பார்த்த நல்ல சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இலக்குகளை நிர்ணயம் செய்யறதுல கொஞ்சம் குழப்பம் இருக்கலாம். புதுவிதமான இலக்குகள் இன்னைக்கு மனசுல தோணினாலும் சில குழப்பங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இருந்தாலும் இதனை சமாளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பெரியவர்களின் ஆதரவும் தகுந்த ஆலோசனைகளும் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதை நீங்கள் இந்த தினம் பயன்படுத்திக்கோங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் உங்களது நண்பர்கள் மூலமாக கிடைக்கும். இதன் மூலமாக உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். ஆனாலும் உங்களது உத்தியோக பணிகளில் கொஞ்சம் பொறுமையுடன் செயல்படுறது நல்லதுங்க. வாழ்க்கை துணைவரின் வழியில் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாகவே இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அனைவரும் நமது வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். இது வரைக்கும் நீங்க நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அது எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.